இந்த ராஜி மீனாவும் சேர்ந்து தங்கமயிலோட ஆட்டத்துக்கு கூடிய சீக்கிரமே ஒரு முடிவு கட்டிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். தங்கமயிலுக்கு உடம்பு சரியில்லாதால தங்கமயில பாக்குறதுக்கு வீட்டுக்கு வர தங்கமயிலோட அம்மா வந்து நான் சொன்னதெல்லாம் என்னாச்சு, கரெக்டா எல்லாம் பிளான் படி போய்கிட்டு இருக்கா, மாப்பிள்ளை நம்ம சொல்றதெல்லாம் கேட்கிறாரா, உன்னோட கண்ட்ரோலுக்கு மாப்பிள்ளைய கொண்டு வண்டியான்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம நினைச்சபடி எதுவுமே நடக்கல. அவர் அவங்க தம்பி மேலதான் பாசமா இருக்காரு. நான் எவ்வளவு போராடி பார்த்தாலும் அவர் சுத்தமா காது கொடுத்தே கேட்க மாட்டாரு, உடம்பு சரியில்லைன்னா கூட வந்து பேச மாட்டாருன்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து ஆதங்கத்தை கொட்டிக்கிட்டு இருக்காங்க. சரவணன் இப்படி எல்லாம் பண்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா தங்கமயில் வந்து சின்ன சின்ன விஷயத்தையுமே ரொம்பவே பெருசாக்க பாக்குறாங்க. அது போக வீட்டுல இருக்க எல்லாருமே சம்பந்தமே இல்லாம குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சுதான் வந்து சரவணன் தங்கமயில பெருசா கண்டுக்கிறதே கிடையாது. இப்படியே போய்கிட்டுச்சுன்னா நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காம போயிடும். கூடிய சீக்கிரமே இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும். நீங்க ஹனிமூன் போறதுக்காக பிளான் போட்டீங்களே, அது என்னாச்சுன்னு சொல்லி கேக்குறாங்க. அவரும் கூப்பிட்டு போறேன் கூப்பிட்டு போறேன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா இன்ன வரைக்கும் கூப்பிட்டு போக மாட்டாருன்னு சொல்றாங்க. அந்த பிரச்சனையை என்கிட்ட விட நான் பாண்டியன் கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த வாட்டி எப்படியாவது தங்கமயிலையும் சரவணனையும் ஹனிமூன் அனுப்பிச்சு வச்சா ஆகணும்னு சொல்லி முடிவு பண்ணி, நீங்க காசை பத்தி எல்லாம் கவலைப்பட வேண்டாம், அந்த காசை கூட நானே கொடுத்துறேன், இந்த தடவையாவது மாப்பிளையும் தங்கமயிலையும் அனுப்பிச்சு வைங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. செந்தில் மீனாவை நிம்மதியா சென்னைக்கே போயிட்டு வர விடாத பாண்டியன் வந்து சரவணன் தங்கமயில் மட்டும் ஹனிமூன் போகணும்னு சொன்னதுக்கு உடனே சரின்னு சொல்லிடுறாரு. எப்படியும் இந்த தடவை நம்ம மகன் நினைச்சபடி கரெக்டா எல்லா வேலையும் முடிச்சிரும். திருப்பி ரிட்டர்ன் வீட்டுக்கு வர்றப்ப மாப்பிளை வந்து அப்படியே தங்கமயில் பேச்சு தான் கேட்க போறாரு. வீட்டுல இருக்க எல்லா அதிகாரமே தங்கமயிலுக்கு போயிருன்னு சொல்லி ரொம்ப நம்பிக்கையா தான் தங்கமயிலோட அம்மா கிளம்பி போறாங்க. பாவம் அந்த பிரச்சனைக்கெல்லாம் மத்தியில தேவையில்லாம ராஜி மீனாவும் தான் பாண்டியன் கிட்ட மாட்டி முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. பல தடவை ராஜி மீனாவும் தங்கமயில வான் பண்ணி பார்த்துட்டாங்க. ஆனா இப்ப வரைக்கும் அவங்க திருந்துற மாதிரி தெரியல. ஏன்னா தொடர்ச்சியா அவங்க அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே இந்த ராஜி மீனாவும் தங்கமயில் ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டாம விட்டுட்டாங்கன்னா கண்டிப்பா அது அவங்க வாழ்க்கைக்கே பிரச்சனையில முடியும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.